வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தரநுபூதி மூன்றாம் பாடல். வானோ புனல்பார் கனல்மாருதமோ ஞானோதயமோ நவிநான் மறையோ யானோ மனமோ எனையாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. பொருளாவது சண்முகனே. சண்முகனே, இந்த பொருளாவது என்னது? இந்த பொருள் என்பது எது? உண்மை பொருள் என்பது எது? நித்திய பொருள் என்று கூறுகிறார்களே, அது என்ன? வானோ வானமா? புனல், புனல் என்றால் நீர், நீரா? இல்லை. பார், பாரோ அதாவது நிலமா? இல்லை. கனல் நெருப்பா? ஆஹா, இல்லை. மாருதமோ காற்றா? கிடையாது. ஞானோதயமோ நவினால் மறையோ, ஞானோதயத்தினால் நவின்ற நான்மறைகளா? கிடையாது. யானோ நான் என்று கூறுகின்றேனே, ஆன்மாவாகிய நானா? கிடையாது. அதுவோ மனமோ, மனம் மும்மலங்களால் தடுமாறுவது மனம். முருகன் மும்மலமற்றவன், ஆக அதுவும் இல்லை. என்னை ஆண்டர என்னை ஆண்ட இடம் தானோ அப்படிங்கிறாரு. அவரை ஆண்ட இடம் எது? திருவண்ணாமலையா? அதுவும் இல்லைன்றார். கந்தர் அலங்காரத்தில் குறிப்பிடுகின்றார், வானன்று காலன்று தீயன்று நீரன்று மண்ணும் அன்று தானன்று நானன்று அசரீரி அன்று சரீரி அன்று, இவை யாவுமே இல்லைங்கிறார். அப்ப என்னது? முருகன் மெய்யறிவினால் உணரப்படுபவன். ஆக மெய்யறிவினால் உணரப்படுவன் முருகன். அவனே உணர்த்தினால் மட்டுமே உணர முடியும். அயனும் அறியும், அயனும் அறியும் என்றார் திருமாலும் பிரம்மனும். அயனும் அறியும் ஆணவம் ஒழியப்பெற்ற இடம் திருவண்ணாமலை. ஆதலின் ஆணவமற்ற நிலைதான் பொருளோ என்றால் யான்தான் கெட்டால் பொருள் இன்னதென்று புலப்படும். நானுங்கிறது கெட்டு போச்சுன்னா பொருள் என்னதுன்னு புலப்பட்டுருமா? பொருள் இன்ன என்பதை அறிவை அறிவது பொருளென அருளிய பெருமானே என்று திருப்புகழில் விளக்குகிறாள். இந்த பொருளை அறிவால் தான் அறிய முடியும், மெய்யுணர்வால் உணர முடியும். அறிவால் அறிய முடியும், மெய்யுணர்வால் உணர முடியும் என்கிறார். ஆறுமுகத்தையுடைய பெருமானுக்கு கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நான்கு திசைகள் போக மேல் கீழ் என்று ஆறு பக்கங்கள் உள்ளனவாம். சான்றோர் பெருமக்கள் இப்படி விவரிக்கிறார்கள். கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நான்கு திசைகள் போக மேல் கீழ் என்று ஆறு பக்கங்கள் உள்ளனவாம். சண்முகனை உன்னால் உன்னை உணர்த்தது போல, உன்னால் உன்னை உணர்ந்தது போல, எனக்கு உணர்வித்தது போல அனைவருக்கும் உணர்த்தி அருள்வாயாக. அந்த சண்முகனை அவர் கேட்குறாங்க. ஆறு பக்கங்கள் உள்ளவன் சண்முகன், உன்னால் உன்னை உணர்ந்தது போல எனக்கு உணர்வித்தது போல் அனைவருக்கும் உணர்த்தி அருள் புரிவாயாக என்று சண்முகனை வேண்டுகிறார் அருணகிரியார். Thank you.